Welcome to Aanee's Bits and Bytes. இன்னைக்கு நம்ம சில முக்கியமான ஆட்டோமொபைல் சம்பந்தமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்த்துடலாமா?
நம்ம முதல்ல பார்க்க போகிறது இந்தியா vs China பற்றி. அதாவது அரசியல் ரீதியாக மட்டும் இல்லை, ஆட்டோமொபைல் ரீதியாகவும் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு நாட்டு அரசாங்கங்களும் தங்களுக்கிடையே வணிக ரீதியான கடுமையான கட்டுப்பாடுகளை விதிச்சுட்டு வராங்க. இதில் பாதிக்கப்படுறது என்னவோ கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான். இப்படிப்பட்ட சூழலில் சீன எலக்ட்ரிக் வாகன நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய வேணாம் அப்படின்னு சீன அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இன்றைய கால உலகத்தில் ஆதிக்கம் செலுத்தும் நாடுகளா அமெரிக்கா, சீனா, ரஷ்யா இருந்தாலும் எதிர்காலத்தில் உலகத்துடைய பெரும் ராஜ்யங்களா இருக்க போகிறது இந்தியாவும் சைனாவும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதே வேகத்தில் போனால் நம்முடைய இந்தியா பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடாக மாறும் காலம் வெகு தொலைவில் இல்லை. அதே மாதிரி மறுபக்கம் சைனாவும் உலக பொருளாதாரத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை தொடர போறது உறுதி. இதுக்கு முக்கியமான காரணமே இந்த ரெண்டு நாடுகளில் இருக்கிற மக்கள் தொகை தான். உலக அளவில் ஏற்றுமதியில முன்னிலையில இருக்கிறது சைனா தான். இப்போ நம்முடைய இந்தியாவில் கடந்த காலங்கள்ல இருந்தே சீன பொருட்கள் அதிக அளவில் இறக்குமதி செய்யப்பட்டு வந்துச்சு. ஆனா சமீப காலமா சீன பொருட்களை நம்முடைய நாட்டில் அதிக அளவில் பார்க்க முடியல. இதுக்கு காரணம் அரசாங்கத்துடைய சீன பொருட்கள் மீதான மறைமுக தடை தான். இங்கிருந்து தான் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் மறைமுகமா ஒரு பனிப்போர் உருவாச்சு. இந்த நிலைமையில சீன அரசாங்கம் தன்னுடைய நாட்டுடைய எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி நிறுவனங்களுக்கு இந்தியாவில் முதலீடு செய்ய வேணாம் அப்படின்னு அறிவுறுத்தி இருக்கிறதா செய்திகள் வருது. உலக அளவில் எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு மார்க்கெட் இப்போதான் மெல்ல மெல்ல வளர்ந்துட்டே இருக்கு. எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான டெக்னாலஜிஸை கண்டுபிடிக்கிறதுலையும் அதை உற்பத்தி செய்யறதுலையும் சைனா முன்னிலையில் இருக்காங்க. பெட்ரோல் டீசல் வாகனங்களே இல்லாத பகுதிகளை கூட சைனாவில் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு எதிர்கால மொபைலிட்டி அப்படின்னு சொல்லப்படுற எலக்ட்ரிக் வாகனங்கள்ல சைனாவுடைய ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கு. ஆனால் சமீப காலமாக நிறைய சீன ஈவி நிறுவனங்கள் வெளிநாடுகளில் தங்களுடைய வணிகத்தை விரிவுபடுத்தியிருக்காங்க. இப்போ இந்தியாவில் கூட BYD, SAIC மாதிரியான முன்னணி சீன ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் தங்களுடைய வணிகத்தை பெருக்கிறதுக்காக பெரிய தொகைகளை முதலீடு செஞ்சுட்டு வராங்க. SAIC குழுமத்தின் கீழ் செயல்படுற MG Motor நிறுவனம் இந்தியாவுடைய JSW குழுமத்தோட சமீபத்தில் கூட்டணி சேர்ந்தது அதோட ஒரு பகுதி தான். இந்த முதலீடுகளை தான் வேணாம் அப்படின்னு சீன அரசாங்கம் அந்த நாட்டுடைய EV நிறுவனங்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. வெளிநாடுகள்ல இருந்து வாகன உற்பத்தி செய்யறதுக்கு பதிலாக சீனாவில் உற்பத்தி செய்யப்படுற பாகங்களை வெளிநாடுகளுக்கு கொண்டு போயிட்டு அங்க முழு வாகனமா உற்பத்தி செய்யலாம் அப்படின்னு EV நிறுவனங்களுக்கு சீன அரசு தன்னுடைய பரிந்துரைகளை வழங்கியிருக்காங்க. இந்த முறையில கொண்டு வரப்பட்டு இங்க அசம்பிள் செய்யப்படுற வாகனங்களுக்கு இந்திய அரசு கொஞ்சம் குறைவான வரியை விதிக்கிறாங்க. ஆக வெளிநாடுகள்னு சீன அரசாங்கம் சொன்னாலும் அதோடைய அர்த்தம் இந்தியா தான். இந்தியாவில் இந்த மாதிரி முறையில கொண்டு வரப்படுற வாகனங்களுக்கு இறக்குமதி வரி கொஞ்சம் குறைவா விதிக்கப்படுறதை தெரிஞ்சு இவ்வாறான அறிவிப்பை சீன அரசு வெளியிட்டிருக்கு. இதுக்கு சீன EV நிறுவனங்களும் இந்திய அரசாங்கமும் என்ன செய்ய போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம அடுத்ததா பார்க்க போறது எலக்ட்ரிக் வாகனங்கள் சம்பந்தமான ஒரு முக்கியமான சேல்ஸ் ரிப்போர்ட் பத்தி.
ஆக்சுவலாக இந்திய ஆட்டோமொபைல் சந்தையில் CNG மற்றும் Hybrid வாகனங்களுடைய புகழ் அதிகரித்து வருது. இதன் மூலமா Electric வாகனங்களுடைய விற்பனையை இது ஓவர்டேக் பண்ணியிருக்கு. இந்த ஆண்டு ஜனவரியிலிருந்து ஆகஸ்ட் வரைக்கும் CNG கார்ஸுடைய விற்பனை 46% அதிகமாயிருக்கு. இதே காலகட்டத்தில் Hybrid வாகன விற்பனையும் 19% உயர்ந்திருக்கு. ஆனால் இந்த காலகட்டத்தில் மின்சார வாகனங்கள் ஒப்பீட்டளவில் மிதமான வளர்ச்சியை பெற்றிருக்கு. அதாவது வெறும் 7% மட்டுமே வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக சமீப காலங்களில் இந்தியாவில் அதிகமான வாகனங்கள் லான்ச் ஆயிருக்கு. அதோடைய வெளிப்பாடு தான் இந்த ரிசல்ட். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, Electric அல்லது மின்சார கார்ஸை விட CNG பிரிவில் அதிக மாடல் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. Tata Motors, MG Motor மாதிரியான சில முக்கியமான உற்பத்தியாளர்கள் மின்சார வாகன சந்தையை டார்கெட் பண்ணாங்க. இந்த EV மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்காக அந்த டார்கெட்டுடைய முதல் படியாக அவங்க விலையை குறைச்சாங்க. ரெண்டாவது, நிறைய ஃபைனான்சிங் ஆப்ஷன் தந்தாங்க. மூணாவது, ஃப்ரீ சார்ஜிங் ஆஃபர்ஸும் தந்தாங்க. ஆனால் இருந்தாலும் இந்தியாவில் இந்த Electric வாகனங்களுக்கான உள்கட்டமைப்புக்கு மிகப்பெரிய சவால்கள் இருக்குது. அதனால தான் பெரிய அளவில் Electric வாகனங்களை சில பேர் வாங்க மாட்டாங்க. இப்போ இந்திய அரசாங்கம் ஆரம்பத்தில் மின்சார வாகனங்களை 2030க்குள்ள வாகன விற்பனையில் 30% இருக்கணும் அப்படின்னு இலக்கு நிர்ணயிச்சாங்க. இருந்தாலும் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான Nitin Gadkari உடைய அறிக்கை டோட்டலாக மாத்திச்சு. மின்சார வாகனங்களுக்கு போதுமான மானியம் வழங்கப்பட்டிருக்கு, இனிமே எக்ஸ்ட்ராவான மானியம் வழங்கப்பட வாய்ப்பில்லைன்னு சொன்னார். ஸோ இப்போ ஈவிக்கு பதிலாக மாற்று எரிபொருள் தேவைப்படுது. அதன் ஒரு பகுதி தான் இந்த CNG மற்றும் Hybrid கார்ஸ். இந்தியாவுடைய மிகப்பெரிய கார் உற்பத்தியாளராக இருக்கிறது Maruti Suzuki. அவங்க CNG சந்தையில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்த நிறுவனம் ஆகஸ்ட் மாசத்துல மட்டுமே 48,000 ஸ்மார்ட் CNG கார்ஸை வித்தாங்க. மேலும் இதே நிதியாண்டுல 6 லட்சத்துக்கு மேற்பட்ட CNG கார்ஸை விற்பனை செய்யணும் அப்படின்னு ஒரு டார்கெட்டா வச்சிருக்காங்க. 2024 நிதியாண்டுல Maruti Suzuki 4,89,000 CNG கார்ஸை வித்திருக்காங்க. இது அதோடைய மொத்த விற்பனையில 26% இருக்கு. இந்த வருஷம் அது விற்பனை செய்யற ஒவ்வொரு 3 வாகனங்கள்ல ஒன்று ஸ்மார்ட் CNG வாகனமா இருக்கு. இப்போ சிறு வணிகங்கள் ஏற்றுக்கொண்டதே இந்த CNG வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான CNG மற்றும் Hybrid வாகனங்கள் மாதிரியான எரிபொருளுடைய செலவுன்றது ரொம்ப கம்மியா இருக்கும். அதே நேரத்தில் செயல்திறனும் நிறைய இருக்கு. இது மட்டும் இல்லாம புது புது CNG கார்ஸ்லாம் இந்தியாவில் இருக்கு. டொயோட்டோ ரூமியான், அர்பன் க்ரூசர் டேசர்னு நிறைய உள்ள வந்ததால இதோடைய மார்க்கெட் இன்னும் விரிவடைஞ்சிருக்கு.
ஸோ இதெல்லாம் தான் ஆட்டோமொபைல் சம்பந்தமான முக்கியமான அப்டேட்ஸ். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.